வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம வந்து கோயம்புத்தூர் வந்து சேர்ந்து அடைஞ்சிட்டோம். இன்றைக்கி வந்து வருஷத்தோட ரெண்டாவது நாள். ஸோ வருஷத்தோட மொதல் நாள் வந்து செம்ம சூப்பராக போச்சு. Happy new year to you all once again. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து எப்படி நம்ம கவலைப்படாமல் இருக்கணும், சோர்ந்து போகாமல் இருக்கணும். அப்படியே சோர்ந்து போயிருந்தால் நம்மளுடைய இதயங்கள் எப்படி வந்து ஹர்ட் ஆகிருக்குது, அதை வச்சு நம்ம என்ன பண்ணுறது, நம்ம ஹர்ட்டான ஹார்ட்ஸோட weary hearts. So those with weary hearts come to மீன்றது ஜீசஸ். ஸோ நம்ம வந்து என்ன சொல்கிறதுனா, யாருக்கெல்லாம் பாரத்தோடு இருக்கிறீங்களோ, பாரத்தோட இதயத்தோடு இருக்கிறீங்களோ, யாருக்கெல்லாம் மன கஷ்டத்தோடு இருக்கிறீங்களோ, whether it might be financial situation or health situation or whether it might be relationship situationல, எந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் வந்து உங்களுடைய ஹார்ட்ஸை வந்து ஜீசஸ் கிட்ட ஒப்படையுங்க. அப்படி ஒப்படைச்சா நீங்கள் வந்து சோர்ந்து போக மாட்டீங்க. தினங்கொண்டு பலத்தோட கழுகை போல் மேலே எழுவீங்க அப்படின்றது. ஸோ நம்ம வரி பண்ணுறதுனால நம்மளுடைய நாட்களை வந்து கூடவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. ஸோ அதை நோக்கி தான் நம்ம போகணும். கண்டடியும் நம்ம மனசில் போட்டு குழப்பிக்கூடாது. ஸோ இந்த வருஷத்தோட எல்லா நாளுமே நம்ம வந்து ஒரி பண்ணாமல் இருக்க முடியாது. இருந்தாலும் அப்படி நம்ம ஒரி பண்ணுறதா இருந்தால் நம்ம எல்லாத்தையும் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு அது தீர்வுக்கான வழியை தேடுவோம். ஸோ ஏன்னா எப்போதுமே நான் சொல்கிறது ஒன்று தான், இன்னர் பீஸ் நமக்கு கிடைக்கணும்னா நம்மளுடைய அலைன்மெண்ட்டும் காடோடைய அலைன்மெண்ட்டும் ஒன்றா இருக்கணும். நம்மளோட இன்னர் அலைன்மெண்ட்டும் அவுட்டர் அலைன்மெண்ட்டும் ஒன்றா இருந்தால் தான் நம்ம வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். அதனால் நம்ம அவுட்டர் அலைன்மெண்ட் மட்டும் தேடிட்டு இருக்கக்கூடாது. பணம், பொருள் சம்பாதிக்கணும், பதவின்னு இருக்கக்கூடாது. நம்ம உள் மனசு என்ன சொல்லுதுன்னு கேட்கணும். ஸோ அதை கேட்டு நீங்கள் நடந்தீங்கன்னா அங்கே தான் உங்கள் கடவுள் இருக்கிறாரு, நம்ம கடவுள் இருக்கிறாரு. அதை கேட்டு நீங்கள் சொல்கிறது இருந்தால், அதை கேட்டு நடந்தீங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் வந்து நிம்மதி ஏற்படும்.
So this is one of the message for today. யோசிச்சு பாருங்கள், 5000 பேர் பசியோடு இருந்தாங்க. அந்த 5000 பேருக்குமே என்ன பண்ணாது ஜீசஸ் வந்து உணவளிச்சாரு. முடியாத காரியத்தை கூட கரெக்டாக செஞ்சார். நமக்கு தேவையானது வந்து சிறிதளவு நம்பிக்கை மட்டும்தான். அதை மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து எதிர்பார்க்குறாங்க. ஒரு கடுகளவு நம்பிக்கை இருந்துட்டாலே போதும், நம்ம என்ன பண்ணிடலாம், மலையையும் கடலில் போய் மூழ்க செய்யலாம், கடலையே வந்து மலையிலையும் மூழ்க செஞ்சிடலாம். ஸோ இதான் நான் தங்கியிருக்கிற இடம். சுற்றி மலைகள் இருக்குது. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்கே பயங்கர மிஸ்டாக இருக்கிறதுனால எனக்கு பின்னாடி இருக்கிற மலைலாம் வந்து அந்த ஃபாகு மிஸ்டில் வந்து மூடி இருக்குது. இல்லைன்னா இங்கே அழகாக ஒரு பெரிய மலை தெரியும். ஸோ நேற்று சொன்ன மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் சைலண்ட்டான பிளேஸில் நான் வந்து ஷூட் பண்ணுறேன். நேற்று ரொம்ப நிறையா டிராஃபிக் சத்தம் அந்த மாதிரி கேட்டதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து காலையிலேயே ஷூட் பண்ணுறதுனால கொஞ்சம் அமைதி நிலவுது. எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருப்பாங்க காலையில். காலையிலே வந்து நம்ம ஏஞ்சிட்டு ஒரு சின்ன ப்ரேயர் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டோன்னா போதும், நம்மளுடைய முக்கால்வாசி ப்ராப்ளம்ஸ் வந்து தீர்ந்துடும். அந்த நாளைக்கு தேவையானது தான். ஸோ இதுதான் என்னுடைய மெசேஜ். கவலைப்படாதீங்க. அப்படியே பாரமான இதயத்தோடு இருந்தீங்கன்னா நீங்கள் எங்கே போகணும்? கடவுள் இடத்துல சென்று ஒப்படைங்க. உங்களுக்கு தேவையானது ஒரு சிறிதளவு நம்பிக்கை மட்டும்தான். உங்களோட ஹோலி ஸ்பிரிட்டும் ஜீசஸும் பேசி அதை சரியாக்கிடுவாங்க. ஸோ கேட்கறதுக்கு வந்து சாதாரணமான விஷயமாக தான் தெரியும். ஆனால் இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே. இதை தவிர்த்து நீங்கள் எதுவுமே என்ன பண்ண தேவையில்ல, இதுக்கு மேலே எதுவும் பண்ண தேவையில்ல. ஒரு கடுகளவு நம்பிக்கை வச்சாலே போதுன்றாங்க. ஸோ நம்ம அந்த கடுகளவு நம்பிக்கையை தேடி இந்த நாளையும் நம்ம தொடங்குவோம். ஸோ இதான் நான் தங்கியிருக்கிற இடம். சொன்ன மாதிரி நான் வந்து ப்ரொஃபஸராக ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். நேற்று சொன்ன மாதிரி இந்த குறுகிய காலத்தில் வந்து இந்த சேனலை க்ரோ பண்ணுறதுக்கு நீங்கள் உதவுனீங்க எல்லாரும். ஸோ இன்னும் இந்த சேனலை வந்து க்ரோ பண்ணுறதுக்கு உதவுவீங்கன்னு நான் நம்புகிறேன். 500 சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம ரீச் பண்ணிட்டோம். 500 சப்ஸ்கிரைபர்ஸ் மேலேயே ரீச் பண்ணிட்டோம். ஸோ இன்னும் இந்த சேனல் வந்து மேலும் மேலும் வளரணும்னு நான் உங்களுடைய தயவை வேண்டிக்கிறேன்.
ஸோ இப்போ தான் நான் வந்து பஸ்லேருந்து வந்தேன். எங்கள் நேட்டிவ்லேருந்து, கடலூர் நியர் பாண்டிச்சேரி. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 6:30 ஆகுது. இப்போ கிளம்புனா கரெக்டாக இருக்கும் காலேஜுக்கு. இப்போன்னு இல்லை, கொஞ்சம் லேட்டாகவே கிளம்பலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. மோஸ்ட் ஆஃப் the people அனாலிட்டிக்ஸில் போய், யூடியூப் அனாலிட்டிக்ஸில் போய் பார்த்தா தெரியுது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து ஒரு 90% ஆஃப் the மக்கள் இருக்கிறீங்க. ஸோ உண்மையாலுமே இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து கோயம்புத்தூரில் பயங்கர ஜில்லுன்னு இருக்குது. ஸோ இன்றைய நாளை நாம் வந்து சிறப்பாக தொடங்கலாம். இன்றைய நாளுக்கான மெசேஜ் தான், கவலைப்படாதீங்க. அப்படி கவலைப்படுறதுனால உங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ண முடியாது, ஒரு நாளையும் ஏற்றவும் முடியாது, ஒரு நாள் குறைக்கவும் முடியாது. வானத்தில் இருக்கிற காக்கா பறவைங்கள்லாம் பாருங்கள், அதுங்கெல்லாம் கவலைப்படுறது கிடையாது. அதுங்களுக்கு தேவை அன்றன்ற உணவு அதுங்கெல்லாம் வந்து ஈஸியாக கிடச்சிருது. நம்மளும் நமக்கு தேவை வந்து சிறிய நம்பிக்கை மட்டும்தான். ஸோ அந்த சிறிய நம்பிக்கை, கடுகளவு நம்பிக்கையை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், மிகப்பெரிய மலைகளை வந்து கடலில் உழ செய்யலாம், கடலை வந்து மலைகள் மேல் உழ செய்யலாம். ஸோ நம்பிக்கை, நோ கவலை. This is the message for today. So I hope you all have a great day today. முடிஞ்சால் உங்களை ஈவினிங் சந்திக்கிறேன். ஈவினிங் இன்னும் கொஞ்சம் சன்ஷைனில் பின்னாடியே நல்லா அழகாக இருக்கும். இங்கேயும் வந்து டிராஃபிக் சத்தம் கேட்குதுன்னு நினைக்கிறேன். இன்னும் அமைதியான இடம்னா என் ரூம்குள்ளே தான் இருக்கும். அங்கேயும் நம்ம ரெக்கார்ட் பண்ணுவோம். ஸோ புது கேமரா வாங்கியிருக்கிறோம் விலாகுக்காக, புது செல்ஃபி ஸ்டிக் வாங்கியிருக்கிறோம். உங்களுக்கு தெரியுமா தெரியுதான்னு தெரியல, என் கையில் இருக்குது. ஸோ நம்ம விலாக் டைப் ஸ்டைலில் உங்களுக்கு ஒன்றும் வீடியோஸ் போடணுன்னா கமெண்ட் செக்ஷன் பிலோவில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறையா விலாக் ஸ்டைல்ஸ்லேயும் நம்ம வீடியோ போடலாம். So thank you for வாட்சிங். See you, bye.